அண்மைச் செய்தி. பாஜக மாநில தலைவர் பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. nainar nagendran பாஜக மாநில தலைவராக பதவியேற்க இருக்கிறார். பாஜக மாநில தலைவர் பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவர் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்காக தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாஜக மாநில தலைவராக nainar nagendran பதவியேற்க இருக்கிறார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவருக்கான பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. தேர்தல் அதிகாரிகள் கிஷன் ரெட்டி, பார்வையாளர் தருண் சுக் முன்னிலையில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவராக பதவியேற்க இருக்கிறார் nainar nagendran. தேர்தல் அதிகாரி கிஷன் ரெட்டி, பார்வையாளர் தருண் சுக் முன்னிலையில் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாஜக மாநில தலைவர் பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. பாஜக மாநில தலைவராக nainar nagendran பதவியேற்க இருக்கிறார். பாஜக மாநில தலைவருக்கான பதவியேற்பு விழா இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கிறது. பாஜக மாநில தலைவராக nainar nagendran பதவியேற்க இருக்கிறார். பாஜக மாநில தலைவர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களுக்காக தேர்தல் நடைபெறவுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சந்தோஷ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை வானகரத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீவாரி மண்டப வளாகத்தில் பாஜக மாநில தலைவர் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களுக்கான அந்த தேர்தல் நடைபெற்று இந்த பதவியேற்பு விழா என்பதும் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இதில் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதில் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ள nainar nagendran பாஜக சட்டமன்ற உறுப்பினர் புதிய மாநில தலைவராக பொறுப்பேற்க இருக்கிறார். குறிப்பாக அதற்கான பதவியேற்பு விழா என்பதுதான் தற்போது இங்கு நடைபெற இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் 6 வருடங்கள் அண்ணாமலை அவர்கள் அவர் பதவியேற்று பாஜக மாநில தலைவராக வழிநடத்தி இருந்த நிலையில் தற்போது இன்று பதவியேற்கக்கூடிய nainar nagendran அடுத்து பாஜகவினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலில் மாநில தலைவராக பொறுப்பேற்று வழிநடத்தவும் இருக்கிறார். குறிப்பாக தேர்தல் அதிகாரி கிஷன் ரெட்டி மற்றும் பார்வையாளர் தருண் சுக் முன்னிலையில் தான் இந்த தேர்தல் என்றதும் நடைபெறுகிறது. தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பொறுப்பிற்கு 84 பேர் விருப்பம் தெரிவித்திருந்த நிலையில் 59 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக முதலில் பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்வு என்பதும் தேர்வு செய்யப்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை அறிவிக்கப்படுவார்கள். குறிப்பாக அதனைத் தொடர்ந்து nainar nagendran மட்டும் வேட்பு மனு கொடுத்துள்ளதால் அவர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டு மாநில தலைவராக அறிவிக்கப்படுவார். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பொன் ராதாகிருஷ்ணன், எல் முருகன் மற்றும் அரவிந்த் மேனன், அச்ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் முதல் வரிசையில் அமர்ந்து காத்திருக்கின்றனர். புதிய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கக்கூடிய nainar nagendran அவர்கள் தற்போது மேடைக்கு வந்திருக்கிறார். நிகழ்ச்சி என்பதும் தொடங்க இருக்கிறது. மாநில தலைவராக அறிவிக்கப்பட்ட பின் nainar nagendran மற்றும் பாஜக தலைவர்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி கட்சி கொடியினை ஏற்றி வைத்து உரையாற்றவும் இருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கான அனைத்து முன்னேற்பாடுகளையும் அதே போல அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்தும் தொடர்ச்சியாக தலைமை தாங்கி nainar nagendran அவர்கள் தமிழக பாஜகவை வழிநடத்துவார் என்றும் குறிப்பிட நேற்றைய தினமே தெரிவித்திருந்தனர். குறிப்பாக இந்த விழாவில் பங்கேற்பதற்காக இதுக்கு முன்பாகவே தேர்தலில் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவிக்கு 59 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் முதலில் அந்த நிகழ்வு நடைபெற்ற பிறகுதான் அடுத்து மாநில தலைவருக்கான அந்த பொறுப்பு என்பதும் கொடுக்கப்பட்டும். இந்த பதவியேற்பு விழாவில் பொறுப்பேற்கக்கூடிய nainar nagendran அவர்கள் அடுத்த கட்டமாக திமுகவினர் அளிப்பதற்காகவும் அதே போல மத்திய பாஜகவிடமிருந்து வரக்கூடிய அனைத்து ஆலோசனைப்படியும் வழிநடத்துவார்கள் என்றும் இதற்கு முன்பாகவே தெரிவிக்கப்பட்டிருந்தனர். நிகழ்ச்சி என்பது தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இதற்கு பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை மற்றும் எல் முருகன், பொன் ராதாகிருஷ்ணன், அதே போல கரு நாகராஜன், சக்கரவர்த்தி, வினோஜ் பி செல்வம் மற்றும் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் தற்போது மேடைக்கு வந்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம் என்றால் பாஜக மேலிட பொறுப்பாளர்கள் அரவிந்த் மேனன் மற்றும் சுதாகர் ரெட்டி தேர்தல் பார்வை அதிகாரிகள் தற்போது இந்த வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டு பதவியேற்பு என்பதனை நிகழ்ச்சியை வழிநடத்தி இருக்கின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.